நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள கல்யாண சுந்தரம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாள். தமிழக அரசு கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாட உத்தரவிட்டிருக்கு. அந்த காலத்துல கிராமப்புற குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதில்ல, படிக்க வர்றதில்லைன்னு அப்போதைய முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களிடம் சொன்னப்போ ஏன்னு ஆராய்ந்திருக்கிறார். வறுமை, உணவு கிடைக்காமைலாம் ஒரு சில காரணங்கள்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுத்து அவர்களை பள்ளிகளுக்கு வரவழைக்கலாம்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காமராஜர். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. அப்போ ஆரம்பிக்கப்பட்ட இந்த மதிய உணவு திட்டம் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வருவது, செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தொலைநோக்கு பார்வை உள்ளவர். நீலகிரி மாவட்டத்தில் செயல்படும் பல்வேறு மின் திட்டங்களை துவக்கியவர் காமராஜர். சுயநலன் இல்லாமல் பொது நலனை மட்டுமே மனதில் கொண்டு செயல்பட்ட அவரது பிறந்த நாளை நாம கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். கல்யாண சுந்தரம் சார், நீங்க ஒரு கல்வியாளர். அன்றைய கல்வி இன்றைய கல்வி பற்றி ஒப்பிட்டு பாருங்க. நிறைய மாற்றம் உண்டாகி இருக்கு, வளர்ச்சியும் அடைந்திருக்கு. அந்த காலத்துல குருகுல கல்வி இருந்தது, இன்று அது இல்லை. ஆனா இதற்கெல்லாம், அதாவது கல்வி வளர்ச்சிக்கு, ஆரம்ப கல்விக்கு தமிழ்நாட்டில் வித்திட்டவர் கர்ம வீரர். அவரை என்றும் நினைவில் கொள்ளணும். இவரை போன்றவர்களை பற்றி நமது சந்ததியினருக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு நமது பாடத்தின் ஊடே எடுத்து சொல்லணும். பழையன கழிதல் புதியன புகுதல்பாங்க. இந்த பொன்மொழி இதற்கு உதவாது. வேண்டாதவை கழிவுகளை வேணாம்னு நாம கழிச்சிடலாம். நற்செயல்களை, திட்டங்களை மனதில் கொள்ளணும். நற்செயல்கள் அப்படின்ன உடனே ஒரு ரெண்டு செய்தி. பிலிப்பைன்ஸ் நாட்டில் மாணவர்கள் படித்து முடிச்சிட்டு டிகிரி பட்டம் வாங்கணும்னா ஒவ்வொருவரும் 10 மரக்கன்றுகளை நட்டிருக்கணுமா. எப்படிலாம் பசுமை பரப்பை அதிகப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? பிலிப்பைன்ஸுக்கு போயிட்டோம். நம்ம கோயமுத்தூர் மேட்டுப்பாளையத்தில் சச்சிதானந்த ஜோதி நிகேதன்னு ஒரு பள்ளி. அங்கு படிக்கும் ஒவ்வொரு மாணவரும் ஒரு மரக்கன்றை ஒவ்வொரு வருடமும் நட்டு மரமாக்கணும்னு ஓர் அன்பு கட்டளை அங்கு போடப்பட்டிருக்கு. படிப்பது மட்டும் நமது பணியல்ல, நமது பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், சூழல் மேம்பாடு எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தணும். இவற்றை பற்றி இளையோருக்கு எடுத்துரைக்கணும். கல்யாண சுந்தரம் சார், உங்க மாணவர்கள்ட்ட இது பற்றியெல்லாம் நீங்க சொல்லுவீங்க. வீட்டில் மரம் வளர்க்கணும், பழமரக்கன்றுகளை நடணும்லாம் நிறைய பேசப்படுது. இதில் கூடுதலாக வீட்டு வளாகத்தில் மலர்க்கன்றுகள், மரங்கள், மூலிகை செடிகளை வளர்ப்பது வீட்டின் அழகிற்கு மேலும் மெருகூட்டும்.
உதாரணமா மலர்கள்னா செம்பருத்தி, ரோஜா, கனகாம்பரம், மல்லிகை, அரளி போன்றவற்றை சொல்லுவோம். மரங்கள்னா வேம்பு, மா, பலா, கொய்யா, சப்போட்டா, புங்கன் இப்படி நிழல் தரும் மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். நீ என்னிடம் பற்று கொண்டால் நான் உன்னை பாதுகாப்பேன், நீ என்னை கைவிட்டால் நான் உன்னை கைவிட்டு விடுவேன். இது குரு சிஷ்யனுக்குள்ள உறவு. குரு சிஷ்யன்ட்ட சொன்ன மாதிரி. அதே போலத்தான் மரம் மனிதன்ட்டையும் சொல்லுது. நீர், நிழல், உணவு, காற்று, வாழ்வாதாரம் எல்லாத்துக்கும் மரம் உதவும். இன்றைய நல்ல நாள்ல, கல்வி வளர்ச்சி நாள்ல, காமராஜர் பிறந்த தினத்துல இப்படியாப்பட்ட நல்ல செயல்களையும் மாணவர்கள் மனசுல விதைப்போம். நல்லதை சொல்லி நல்லதை வளர்ப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.